ஒவ்வொரு நாளும் Life With Nature Suba ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த மனநிலை சார்ந்த நிறைய விஷயங்கள் சுபா உங்களோட பகிர்ந்துட்டுருக்கேன். பொதுவான கருத்துக்கள் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன். சுபா சொல்கிற உணவுகள் உங்களுக்கு அலர்ஜிஸை ஏற்படுத்தும் அப்படின்னா தொட்டு கூட பார்க்கவே பார்க்காதீங்க. நீங்கள் கேட்குற கொஸ்டின்ஸ்லாம் கையிலேயே ரெடியாக வச்சுருக்கேன். சில கொஸ்டின்ஸ்லாம் எப்படி பதில் சொல்கிறதுனே தெரியல, மறைச்சு மறைச்சு கூட சொல்ல முடியாது. அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வீடியோஸில் லென்த் வீடியோஸில் பகிர்ந்துக்கிறேன். சில கொஸ்டின்ஸ்லாம் ஷார்ட் வீடியோஸில் ஸ்க்ரீன்ஷாட்டோட பகிர்ந்துக்கிறேன். என்ன மேடம் திடீர்னு நீங்கள் வந்து கேள்வி பதில் அப்படின்னு சொல்லித்தானே வீடியோஸ் கொடுப்பீங்க, ஸ்க்ரீன்ஷாட்லாம் போடுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் இருந்தது. நானே என்னமோ கொஸ்டினை ரெடி பண்ணி நானே பதில் சொல்கிற மாதிரி சில கொஸ்டின்ஸ்லாம் வருது. நானே கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணுறேன்னா அது அவ்வளோ கொஸ்டின்ஸ் பக்கம் பக்கமாக ரெடி பண்ணி எவ் ஒரு நாளைக்கு நூறு வீடியோ கூட கொடுக்கலாம், அவ்வளோ ரெடி பண்ணலாம். நீங்கள் கேட்குற கேள்விக்கு தான் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். அதனால அந்த புரிதலுக்காக இங்கே எதுவுமே இவங்கெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் தானே புரியுது. ஸோ அதனால தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அண்டு சில கொஸ்டின்ஸ்லாம் ஸ்க்ரீன்ஷாட்டே எடுத்தே போடவே முடியாது, அந்த அளவுக்கு அப்படி கொஸ்டின்ஸ் கேட்டு வச்சுருக்கீங்க, வேறு வழி இல்லை. ஸோ மஸ்ட்டு புரிதலை ஏற்படுத்தி கொள்ளவும். அந்த கேள்விகளுக்கும் நான் பதில் பகிர்ந்துக்கிறேன். சில ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னா, அதாவது கீழே, அதாவது பெண் வந்து கீழே, அதாவது கணவன் மனைவி ஹாப்பி, இதை எப்படிப்பா மறைச்சி சொல்கிறது, ரொம்ப டஃப் ஆக்சுவலி. பெண் வந்து அதாவது கணவன் மனைவி ஹாப்பியில் பெண் வந்து கீழே இருக்கும் பொழுது டேஸ்ட் பண்ணுறதுல, நின்றுட்டு பண்ணுறதுல ஒரு டேஸ்ட்டாக, படுத்துட்டு பண்ணுறதுல ஒரு டேஸ்ட்டா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. ஆக்சுவலி அது கணவன் மனைவியினுடைய விருப்பம், அது அவரவருடைய விருப்பத்தை பொறுத்தே சார்ந்தது. இதுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் டீட்டெயிலாகவே கொடுக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு புரிதல் இருக்கும், ஒவ்வொரு ஹாப்பினஸ் இருக்கும். ஆனால் டேஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வரும் பொழுது சுத்தம் அது ரொம்பவே முக்கியம், ஹைஜீனிக் ரொம்பவே முக்கியம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஒரு கம்ஃபர்டபுளையும் பண்ணலாம், அதில் வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் சுத்தமாக நல்ல ப்ரைவேட் ஏரியாஸை வாஷ் பண்ணிவிட்டு ஆணும் சரி பெண்ணும் சரி அதுக்கப்புறம் இன்பம் காண்பதே சிறந்தது. நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு பேட் ஸ்மெல்லோட அங்கே இருக்கக்கூடிய தொற்றுக்களோட பண்ணும் பொழுது உங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்றத மஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அண்ட் அடுத்து கொஸ்டின் என்ன இருந்ததுன்னா, இப்படி புரியாத கொஸ்டின்ஸ்லாம் எப்படி தான் கேட்குறீங்கன்னே எனக்கே சீரியஸாக தெரியல. ரொம்ப இப்போது எப்படி சொல்கிறது, அதிகமாக ஆசைகள் வரும் பொழுது கணவன் மனைவி ஹாப்பியில் என்ன மாதிரி ரியாக்ஷன்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி கணவன் மனைவி ஹாப்பியில் ரியாக்ஷன்றது வந்து ஒருவருக்கொருவர் புரிதலோடு, அதை ஒரு ஆசை, ஒரு இன்பம், அது எல்லாமே ஒருவருக்கொருவர் புரிதலோடு கிடைக்க வேண்டிய, அது உணர முடிய ஒரு விஷயம். ஓகே, இதை எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. சி சினுங்குறாங்க, ரசிக்கிறாங்க, ஒரு ஷைனஸ், ஒரு வெக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா அது கணவனோ மனைவியோ மட்டுமே, நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவரவர் கணவன் அவரவர் மனைவி மட்டுமே உணரக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து நீங்க சோஷியல் மீடியால கேட்டா இதுக்கு பதிலே சொல்ல முடியாதுன்னு தான் சொல்ல முடியும். சீரியஸாவே புரியுதா? சில விஷயங்கள் எவ்வளோ மறைச்சு மறைச்சு சொன்னாலும் சொல்லவே முடியாது. அது அதுதான் உங்களுக்கு வந்து அந்த ஒரு கொஸ்டின் இருந்தது, உங்களுடைய டைட்டில்லாம் கொஞ்சம் நீங்க வந்து நான் எஸ் I respect, நான் மாத்திட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லுவேன். அந்தரங்கம் அப்படின்றது கணவன் மனைவி சார்ந்த புரிதலுக்காக. சில கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் பதிலே சொல்ல முடியாது, அதெல்லாம் அந்த கேட்டகரியில போயிடும். இப்போ நான் சொல்றது எல்லாமே மனநிலை சார்ந்து அண்ட் ஊட்டச்சத்து இப்படி போயிடும். ஸோ வித்தியாசங்கள் இருக்கு, புரிஞ்சுதா? அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ டேஸ்ட்டில் வந்து ரொம்ப ஒரு ஆர்வம் இருக்கு, ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் இது கொடுத்தாதான் எண்ட் ஆகும் அப்படின்ற சில பேர்லாம் இருக்காங்க. ஆக்சுவலி ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஹாப்பி இதில் மட்டும்தான் இருக்குன்றது கிடையாது. கணவன் மனைவி ஹாப்பின்றது ஒரு ஒரு அன்பாக ஒரு நாலு வார்த்தை பேசுறதுல கூட சில பேருக்கு அந்த ஒரு ஹாப்பினஸ் ஃபுல்ஃபில்லாக கிடைச்சிரும். சில பேருக்கு அந்த தொடுதலோடு வருடி கொடுக்கும் பொழுது அப்படி வந்துடும். சில பேருக்கு செய்யும் பொழுது, சில பேருக்கு அந்த புரிதலோடு, புரியுதா? அந்த ஒரு டேஸ்ட்டுக்கு மட்டும் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது அது ஒரு இன்பத்திற்கான, இப்போ ஒரு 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 எக்ஸாம்பிள் புரிதலுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு பதினான்கு நிமிடங்கள் நீங்கள் வந்து ஒரு முன் விளையாட்டுகளை கொடுத்துட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் பண்ணணுமே. இதுதான் ஒரு பேசிக்கான ஒரு ப்ரொசீஜர்ஸ் கணவன் மனைவி ஹாப்பியில். ஸோ நீங்கள் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமாக விரும்புகிற பர்சன்ஸாக இருக்கீங்க அப்படின்னும் பொழுது மஸ்ட்டு ஹைஜீனிக் அண்ட் பதினான்கு நிமிடங்களில் முழுசுமே நீங்கள் பண்ணிவிட்டு தென் ஃபைனலில் நீங்கள் கிளைமேக்ஸ் வந்து பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் எப்போவுமே வந்து இன்ட்ரெஸ்டோட பண்ணணும். ஜஸ்ட்டு எனக்கு பிடிக்குது, ஒருத்தருக்கு பிடிக்குது, ஓ இன்னொருத்தருக்கு பிடிக்கல, ஓ ஒரு ஆள், அதாவது பார்ட்னர் ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு மட்டும்தான் அப்படின்ற தாட்டே வேண்டாம், புரிஞ்சுதா? ஸோ ரெண்டு பேரோட விருப்பம், அவரவருக்கு என்ன பிடிக்குதோ அதை ஹாப்பியாக கொடுத்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், பண்ணுவதற்கு முன்னும் சரி பண்ணுவதற்கு பின்னும் சரி மஸ்ட் வாஷ் பண்ணணும். அண்ட் சாப்பிட்றதுக்கு ஐ மீன் சாப்பிட்டதுக்கப்புறம் பண்ணலாமா? வேண்டவே வேண்டாம். சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து ஒரு அரை மணி நேரம், குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது இடைவெளி விட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும், தூங்க கூட போகிறதா இருந்தாலும் கேப் விடணும். உடனுக்குடனே சாப்பிட்ட உடனே ரிலாக்ஸ், ஒரு ஃபியூ மினிட்ஸ் ரிலாக்ஸ், ஒரு வாக் சில பேர், அதுக்கப்புறம் உறங்க கொஞ்சம் கேப் விடுங்க.
தூங்க போவதற்கு முன் நல்லா புரிஞ்சுக்குங்க, அந்த ஒரு ஹாப்பி மைண்டோட இருந்தால் மட்டும்தான் ஹாப்பின்ற ஒரு விஷயம் கிடைக்கும். நீங்கள் ஹாப்பி அல்லாத சண்டை போட்டுட்டு இருக்கிற பிரச்சனைகளை பேசிட்டு இருக்கிற கவலைகளை பேசிட்டு அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு இன்ட்ரெஸ்டே ஏற்படுத்தாது. நான் சொல்கிறது பொதுவானது தான். ஓகே, நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் நான் மறைச்சி மறைச்சி பதில் சொல்லியிருக்கேன். பட் புரிதலோடு பாருங்கள். கேட்ட கொஸ்டின் என்னென்னா, வாயில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது, வாய் வந்து ஒரு அடிக்ஷன் மாதிரி இருக்குது, அப்படி இருக்கக்கூடாது. கண்ட்ரோல் எல்லாமே கொஞ்சம் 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 தான். கூட்டு கொஞ்சம், பொரியல் கொஞ்சம், காய் கொஞ்சம், அப்பளம் கொஞ்சம், பாயசம் கொஞ்சம், இப்படி எல்லாமே ரசம், மோர், தயிர் அப்படி வருது இல்லையா? கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே கலந்த ஒரு கலவையாக கொடுக்கும் பொழுது தான் ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்ட ஒரு ஃபீல் கணவன் மனைவி ஹாப்பிக்கு இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ now clear. கண்டிப்பாக எப்போவுமே அந்த ஒரு ஹாப்பிக்கு ஜஸ்ட் லைக் that அப்படின்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் கேட்டு நான் பதில் எனக்கு தெரியுது, ஆரோக்கியமான முறையில் தான் பகிர்ந்துக்கிறேன். எப்போ பார்த்தாலும் மேடம் நீங்கள் இதை பற்றியே பேசாதீங்க, கொஞ்சம் வேறு வேறு பேசுங்க அப்படின்லாம் சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. கேட்குற கேள்விக்கு தானே நான் பதில் சொல்கிறேன். So I respect each and every one அப்படின்றதையும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் பார்க்குற கண்ணோட்டத்துலேயும் நீங்கள் பார்க்குற பார்வையிலையும் தான் இருக்குது. இவங்களுக்கு இதுதான் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுடைய அறியாமை அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பர்சனலில் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இப்போ நான் ஊட்டச்சத்தும் மனநிலையும் கொடுக்கறதுனால அது வந்து ஒர்க், ஓகே, இதுதான் இன்ட்ரெஸ்ட் இவங்களுக்கு, இதில் மட்டும்தான் ஆர்வம் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. அப்படி நினைக்காதீங்க, புரிஞ்சுதா? எல்லாத்துக்குமே நான் கிளியராக தான் பதில் சொல்கிறேன். எதையும் ஹைட் பண்ணி மறைச்சி அப்படி சொல்லணும்னு இல்லை. வாயில் பண்ணும் பொழுது மஸ்ட்டு கண்ட்ரோல் இருக்கணும். நீங்கள் ரொம்ப கணவன் மனைவி மட்டும்தான் பண்ணணும். அந்த நீர் கூட குடிக்கலாமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் ரிப்பீட்டடாக நானும் பார்த்துருந்தேன். கணவன் மனைவியாக இருந்தாலும் வேண்டாம், அது ரொம்ப ஹைஜீனிக்கோடு இருக்கணும். அது வெள்ளைப்படுதலானே தெரியாது. ஸோ இந்த மாதிரி குழப்ப நிலையில் இருக்கும் பொழுது அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ சில பிரச்சனைகள்லேருந்து வரும் முன் நம்மளை காத்துக்கலாம் அப்படின்றது. இப்போ ஒரு ஹாப்பிக்காக ஒரு ஃபன்னுக்காக பண்ணுறேன்னு சொல்லிட்டு பிரச்சனைகளை, தொற்றுக்களை, இன்ஃபெக்ஷனில் போய் மாட்டிக்க கூடாது. கணவன் மனைவியாகவே இருந்தாலும் ஹைஜீனிக் ரொம்ப ரொம்ப முக்கியன்றதை மஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. So now clear. So அடுத்தடுத்து நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு நிறைய பதில் நான் பகிர்ந்துக்கிறேன். கொஞ்சம் வீடியோஸை பார்த்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Take care.